மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று 16/7/2024 காணொலி காட்சி வாயிலாக உயர்கல்வித்துறை சார்பில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஊராட்சி ஒன்றியம் துளையனூர் கிராமத்தில் ரூபாய் 12.46 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டடத்தினையும் மற்றும் ஆலங்குடி பேரூராட்சி கீழாமுத்தூர் கிராமத்தில் ரூபாய் 12.40 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டடத்தினையும் திறந்து வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்புமிகு சட்டம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ். ரகுபதி அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஐசா மெர்சி ரம்யா, இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் தலைமையில் கலந்து கொண்டார். பின்னர் மாண்புமிகு சட்டம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு கல்வி சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திருமயம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டடத்தினையும் மற்றும் ஆலங்குடி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டடத்தினையும் திறந்து வைத்தார்கள். எனவே மாணவ மாணவிகள் அனைவரும் தமிழக அரசால் செயல்படுத்தப்படும் இதுபோன்ற பல்வேறு கல்வி சார்ந்த திட்டங்களை உரிய முறையில் பயன்படுத்திக் கொண்டு கல்வியில் சிறந்து விளங்கிட வேண்டும் எனவும் மாண்புமிகு சட்டம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ். ரகுபதி அவர்கள் தெரிவித்தார்.